தெற்கு கடலில் மிதந்த நிலையில் நேற்று கண்டறியப்பட்ட போதைப் பொருளாக இருக்கலாம் என சந்தேகிக்கப்படும் சுமார் ஐம்பத்தி ஒரு பொதிகள் தங்காலை மீன்பிடி துறைமுகத்திற்கு கொண்டுவரப்பட்டுள்ளன. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் கோட்டையான கம்பாந்தோட்டை மற்றும் அதனை அண்டிய கடற்பகுதியில் தொடர்ந்தும் பாரிய அளவிலான போதைப் பொருட்கள் மீட்கப்பட்டு வருகின்றன. அந்த வகையில் நேற்றைய தினம் மாலை இந்த பொதிகள் கொண்டுவரப்பட்டதாக தகவல்கள் வெளியாகின. மூன்று பொதிகளில் ஹெரோயின் இருப்பதாகவும் மற்றைய நாற்பத்தெட்டு பொதிகளிலும் ஐஸ் ரக போதைப் பொருள் இருப்பதாகவும் சந்தேகிக்கப்படுவதாக கடற்படை தெரிவிக்கின்றது. அவை உனகுருவே சாந்த என்ற போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கு சொந்தமானது என்றும் சந்தேகிக்கப்படுவதாக கடற்படை குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை மூன்று படகுகள் ஊடாக நாட்டுக்குள் போதைப்பொருள் கொண்டுவரப்பட உள்ளமை குறித்து போலீஸ் போதைப்பொருள் பணியகத்தின் பணிப்பாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் கேமல் பிரசாந்தாவுக்கு கடந்த செப்டம்பர் மாத ஆரம்பத்தில் தகவல் கிடைக்கப்பெற்றிருந்தது. அதன்படி போலீஸ் மா அதிபரின் நேரடி மேற்பார்வையின் கீழ் கடற்படை மற்றும் போலீஸ் போதைப்பொருள் பணியகம் தெவுந்தர மற்றும் தங்காலை கடல் பகுதிகளில் முப்பத்தி இரண்டு நாட்கள் தேடுதல் நடவடிக்கைகளை மேற்கொண்டன. அவர்கள் சம்பந்தப்பட்ட படகுகளுடன் தொடர்புகளை ஏற்படுத்திய போதிலும் எந்தவித தகவல்களும் கிடைக்கப்பெறவில்லை. படகுகளின் இருப்பிடத்தை அடையாளம் காண அதில் நிறுவப்பட்ட வி எம் எஸ் அமைப்பையும் அவர்கள் செயலிழக்கச் செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை விமானப்படையின் உதவியும் கூறப்பட்டிருந்த நிலையில் அந்த மூன்று படகுகள் தொடர்பில் எந்தவித தகவல்களும் கிடைக்கப்பெறவில்லை என குறிப்பிடப்படுகின்றது. எனவே நேற்று கண்டுபிடிக்கப்பட்ட பொதிகளில் போதைப் பொருட்கள் இருப்பதாக உறுதி செய்யப்பட்டால் சந்தேக நபர்களால் கடலில் வீசிச் சென்றிருக்க முடியும் என சந்தேகிக்கப்படுகின்றது.